என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பொங்கல் வரும், தீபாவளி வரும், நியூ இயர் வரும், ரம்ஜான் வரும். பட் my V three app வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்ல வரேன். கண்டிப்பாக my V three app வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆட்ஸ் பார்த்து உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னுட்டும் ஒரு நல்ல கருத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சக்தி ஆனந்தனுக்கு இன் பொழுது விடியுமா, நல்ல பொழுதா விடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் வந்து ஒரு பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்தில் வந்து நமக்கு நல்ல பொழுது விடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு பொழுது நல்ல பொழுது தான் விடியுது, நல்ல ஜாதகத்தோடு விடியுது, நல்ல விருந்து சாப்பிட்றோம், நல்ல வருமா அன்றாடம் போய்கிட்டு இருக்கோம். ஸோ மார்ச்சுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றுலாம் இப்படி இருந்தோமே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருமானு சொல்லிட்டு எல்லாரும் அவளோட எதிர்பார்க்குறது எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இருந்த செழிப்பு இப்போ இருக்கானா இல்லை. ஏன்னா மொபைலும் கையுமா எந்த வேலை பார்த்தாலும் சரி, வீட்டு வேலை பார்த்தாலும் சரி, கொள்ளை வேலை பார்த்தாலும் சரி, பைக் ஓட்டினாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, காய்கறி வாங்க போனாலும் சரி, எல்லா மொபைல்லையும் பார்த்த ஒரே ஒரு விஷயம் my V three ads விளம்பரம் பார்த்து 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 சம்பாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அறநூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் பெர் டே சம்பாதிச்ச மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு தலைவலியால் ஒரு சிக்கலால் அவர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. எம்டி ஏன் எம்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு வந்து பணத்தை கொடுக்க முடியும். அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் பொசிஷனில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேர் டைரக்டர் இருக்காங்க. அவங்க மேலேயே வழக்கு தொடுத்துருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கெட்ட செய்தியும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சி அவங்களும் எந்த விதமான பிரச்சனைக்கு உட்படுத்தவங்க இல்லை, நல்ல விதமாக கம்பெனி நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வர்ற வரைக்கும் இந்த குழப்பம் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தகுந்த நண்பர்கள், அவங்க சொந்த பந்தங்களில், ரத்த உறுப்பினர்கள், ரத்த பந்தத்தில் உள்ளவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மறுபடியும் திருவிழா வருமா, மறுபடியும் பொங்கல் வருமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் வருங்கிற மாதிரி my we த்ரீயோட ஆட்ஸும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். விளம்பரம் பார்த்து வேலையெல்லாம் ஒத்தி வச்சுட்டு விளம்பரம் பார்த்தே சம்பாரித்து நமக்கு பழக்கி போட்ட அறுபத்தி ஒம்பது லட்சம் வியூவர்ஸ், அதாவது உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக இந்த பணம் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதன் அடிப்படையில் வந்து அரசுகிட்ட வந்து கோரிக்கை மீண்டும் மீண்டும் வச்சுக்கிட்டே இருக்கிறார் எம்டி சக்தியானந்தன் அவர்கள். இப்போ வந்து பலதரப்பட்ட கோணங்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூபர்ஸ் நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கோவையில் இருக்காங்க, மதுரையில் இருக்கிறாரு, என்ன சொல்லணும், சென்னையில் ராயப்பேட்டையில் இருக்கிறார். நம்ம ராயப்பேட்டையில் இருக்கிறாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி நான் ஏற்கனவே நான் வீடியோ சொல்லியிருந்தேன். நான் இதன் அடிப்படையில் நான் அவர் கூட சேர்ந்து ஃபோ பேசணும், அவரோட வந்து பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டிருக்கேன். நிறைய மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எம்டிஆர் நீங்களே வந்துருங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சில பேர்கிட்ட வந்து ஜோ பைடன் வந்து இந்த க பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்ட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதுசாக அதிபராக தேர்ந்தெடுக்கிற நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர் கூட இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி சார். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க சார். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் மைவி த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தனுக்கும் தான் இந்த பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனை வந்து எளிமையாக சால்வ் பண்ண முடியும். அரசோட ஒத்து போய் அவர் ஒரு நிரபராதிங்கக்கூடிய ஒரு தீர்வோடு அவர் கண்டிப்பாக வெளியே வர போகிறாருங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. தமிழக மக்களின் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரி மைவி த்ரீ மேலே எனக்கு இருக்குது. ஸோ இதில் ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னா உங்கள் பக்கம் நான் சேர்ந்துக்கிட்டு அவருக்காக நான் போராடுவேன். மக்களுடைய பணத்தை வாங்கி கொடுக்குறது வரைக்கும் நான் விட்டுக்கிட்டு தேட மாட்டேன் அப்படிங்கிறத உத்தரவையும் இந்த மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. இது மாதிரி நல்ல வீடியோக்களை வந்து நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா டியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.